ஹலோ கைஸ், எனக்கு வந்து கண்டினியூவாக வந்து 7 டேஸ் வந்து 10 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது என்னுடைய டாஸ்க். ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். Feeling great. நான் மொரலஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 64 மினிட்ஸ் 65 மினிட்ஸ் கிட்ட வந்து ரன்னிங் ஓடி இருக்கேன். ஸோ எங்களுடைய ஊர்லேயே ஓடுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓடும்போது வந்து ரெண்டு சைடு இருக்க மரங்கள், ஏன்னா இப்போ வந்து மழை பெஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற அந்த பசுமையான நிறம் இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஓடுறது, புது ஆட்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு லீவில் வந்திருக்கனால வந்து பார்க்காத கையாட்டிக்கிட்டு பேசிட்டு அந்த மாதிரி போகிறது. ஸோ ஃபீலிங் ரொம்ப கிரேட், நல்ல அனுபவமாக இருந்துச்சு. இன்றைக்கி அதாவது இந்த தொடர்ச்சியாக ரன்னிங் போகிறதுல வந்து பெரிய தடையாக வந்து ஒவ்வொன்று டெய்லியும் ஏதோ ஒன்று இருந்துட்டு, இன்றைக்கி என்னுடைய தடைகளாக இருந்து பார்த்திங்கன்னா, நான் ஓடும்போது மெயின் ரோட்டில் தான் ஓடிட்டுருக்கேன். அதாவது மெட்டல் ரோடு, தார் ரோடில் ஓடிட்டுருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வீடுகள்லாம் அதிகம் இருக்கும். அங்கேருந்து நாய் தொல்லைகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஒரு 10 நாய்கள் வந்து நான் துரத்தி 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 என்ன நானே அந்த ரன்னிங் வந்து, ஏன்னா ரொம்ப நாள் கழித்து ஓடுறேன் அப்படி பார்க்கும் புது ஆளை பார்க்கும்பொழுது அது ஷூக்கு போட்டுட்டு ஓடும்போது அந்த நாய்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான உணவு வந்திருக்கும் போல். ஸோ அப்போ என்னை வந்து பின் தொடர்ந்து வந்துட்டு, சரி உண்மை ஒவ்வொன்றையும் சமாளித்து போகிறது வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. But end of the day வந்து என்னுடைய டார்கெட்டை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி என்னுடைய இந்த ரன்னிங்கில் வந்த மிகப்பெரிய தடை வந்து இதுதான். மற்றபடி மைண்ட் ஃப்ரீயாக இருந்துச்சு. பெரிய ஏன்னா டைமிங் வச்சாதான் இப்போ நான் வந்து ஒரு 52 53 மினிட்ஸில் வந்து நான் ஓடி முடிச்சிருவேன். பட் இன்றைக்கி நான் வந்து 55 65 மினிட்ஸில் தான் ஓடி முடிச்சிருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா டைமிங் ரொம்ப அதிகம் இல்லையா? ஸோ என்ன பண்ண ரெகுலராக ஓடணும் அப்படிங்கிறனால ரொம்ப இழுத்து பிடிச்சி அப்படின்னா அடுத்த நாள் ஓட முடியாமல் போயிடும். ஸோ சிம்பிளாக அழகாக ஓடுறது வந்து எனக்கு பிடிச்சது. அதனால் நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாளைக்கு பார்ப்போம் நான் என்ன தடைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு.